மோடி அங்கிள்னு சொல்ல வேண்டியானா, இல்லை மோடி தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்லி பாரு பார்ப்போம். ஆ முடியாது, அங்கே நடக்காது கதை, நல்லா தெரியும் நடக்காதுன்னு. அதனால தான் லாயக்காக என்னென்ன சொல்லணுமோ அதை மட்டும் சொல்லிட்டு நழுவிட்டாப்புல. சரி அம்புட்டு வேண்டாம். இப்போ ஒரு இஷ்யூ நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக மசோதா ஒன்று நிறைவேற்றினாங்களே, முப்பது நாளுக்கு மேலே ஜெயிலில் இருந்தால் தூக்கி உள்ளே போட்டுருவோம். முதலமைச்சராக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. பிரதமரை யாரும் கை வைக்க முடியாது, தெரிஞ்சுதான் பிரதமரை சேர்த்துருக்காங்க, அது வேற விஷயம். முப்பது நாளைக்கு மேலே ஜெயிலில் இருந்தால் உள்ள தூக்கி போட்டுருவோம், பதவியை பறிச்சிருவோம்னு சொல்கிறாங்க. நாளைக்கு நீயே ஜெயிச்சு முதலமைச்சராக வந்தேன்னா உடனே தூக்கி உள்ளே போட்டு முப்பது நாள் உள்ளே இருக்க வச்சு பதவியை பறிப்பாங்கல்ல, சான்சஸ் இருக்குல்ல. அதை பற்றி ஒரு சின்ன குரல் தைரியமாக சொல்ல வேண்டியதானே? அதில் என்ன பாதிப்பு இருக்குது? பிஜேபியை எதிர்க்கிறதுன்னு ஆகிப்போச்சு. இப்போ நம்ம பிஜேபியை எதிர்க்கிறோம், அப்போ தைரியமாக அதை சொல்ல வேண்டியதானே? சரி, கள்ள ஓட்டு, பிஜேபி கவர்மெண்ட்டே இப்போ கள்ள ஓட்டு போட்டு தான் ஜெயிச்சிருக்கு. நாடு ஃபுல்லாக அதுதான் பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்கு. அதை பற்றி ஒன்றுமே இல்லை, அதை பற்றி ஒரு வார்த்தை பேசலை. இப்போ நாளைக்கு நீ ஜெயிச்சு வந்தாலும், ஜெயிச்சு வர வேண்டாம், உனக்கு ஓட்டு போட்டாலும் போடுறவங்களும் அதில் பாதிக்கத்தானே செய்வாங்க. இப்போ உண்மையிலே உனக்கு வந்து ஒரு கூட்டம் ஓட்டு போடுது அப்படின்னா இப்போ பிஜேபிக்கு அவங்க ஓட்டை மாற்றத்தானே செய்வாங்க, அது உன்னையும் சேர்த்தானே பாதிக்குது. அப்போ அதையும் பேசியிருக்கலாமே, அதை பேசியிருக்கலாம். இப்போ இப்போ ரீசெண்டாக வந்து மசோதா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதை பற்றி பேசியிருக்கலாம். எவ்வளோ விஷயங்களை பேசலாம். பிஜேபி எதிர்க்கிறதா இருந்தால் இன்னும் எவ்வளோ விஷயங்களை பேசலாம். சும்மா மேம்பூச்சுக்காக வந்து நான் பிஜேபி எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டிட்டு அதோட விட்டுறது. ஆமாம், மெயினாக வந்து திமுகவை எதிர்க்கிறது தான் வந்து மெயின் குறியே. எப்படி இதில் வேற வசனம், சிங்கம் வந்து பெரிய மிருகத்தை தான் அடித்து சாப்பிடும், சின்ன சின்ன மிருகத்தையெல்லாம் வேட்டையாடாது. யார் சொன்னா சின்ன சின்ன மிருகத்தை வேட்டையாடாதுன்னு? நல்லா தெரியுமா? முதல்ல சிங்கத்தை பற்றி தெரியுமா? அடே சின்ன முயலை கூட திங்கும், வேட்டையாடும் தெரியுமா? கூண்டில் அடைச்சி போட்டிருப்பாங்களேப்பா, இந்த முடுக்கண்ண மாட்டுக்கறி அப்படியே அள்ளி போடு, செத்தது தானே, அறுத்தது தானே. செத்த மிருகத்தை சிங்கம் சாப்பிடாது, தன்னை ஒரு சிங்கமாக காட்டுறாராம். ஏன்னா சீமான்லாம் வந்து சின்ன சின்ன ஆட்களாம், அவங்கள நாங்கள் அடிக்க மாட்டோம், நாங்கள் எதிர்த்தா நடித்தா ஹீரோ அப்படின்ற மாதிரி நாங்கள் எதிர்த்தா ஒன்லி பெரிய ஆளைத்தான் அடிப்பேன், ஒன்லி டிஎம்கே மட்டும். டிஎம்கே வந்து தனக்கு எதிரியாக நம்ம காட்டிட்டோம்னா இப்படி மக்கள் கவனமெல்லாம் நம்ம பக்கம் திரும்பும், அடுத்து நம்ம டிஎம்கேக்கு அடுத்து நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி முழுக்க முழுக்க இது வந்து டிஎம்கேவுடைய எதிர்ப்பு அரசியலை காட்டுற மாதிரியே தான் இருந்துச்சு. அதனால தான் அந்த ஆதங்கம் தான் மேடையில் வந்து அவ்வளோ பேருக்கு மத்தியில் வந்து ஸ்டாலின் அங்கிள் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ராமா பண்ணது. இதெல்லாம் தேவையில்லாத ஆணி, தன்னுடைய தலையில் தானே மண்ணள்ளி போட்ட மாதிரி இது ஒரு தேவையே இல்லை. இதெல்லாம் இப்படி அழகாக எல்லாரும் எல்லாரும் எதிர்க்கிறதுன்னு ஆகிப்போச்சு. எல்லாரும் எதிர்த்துட்டா. ஏடிஎம்கே ஏடிஎம்கே பற்றி சொன்னது ஓகே, நான் முழுசாக எதையுமே சொல்லவே இல்லையே. எம்ஜிஆரால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இப்போ யார் கையில் தவிச்சுக்கிட்டு இருக்குன்னு தெரியுமா? யார்கிட்ட இருக்குன்னே தெரியல. எப்படி என்ன கண்.